Hi friends, welcome to Positive Vibe Seetha. இன்றைக்கி இஞ்சி சுரசம், அதாவது அஜீரணம், ஒரு பித்த ஏப்பம் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு நல்ல ஒரு நிவாரணி வீட்டிலேயே பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ள போகலாம்.
இப்போ இந்த இஞ்சி சொரசம் பண்ணுறதுக்கு இஞ்சி வந்து இந்த அளவு எடுத்துகிட்டு இருக்கேன் நான். ஒரு ரெண்டு பேருக்கு, ரெண்டுலேருந்து மூணு பேர் குடிக்கலாம். இது தனியா கொத்தமல்லி வர சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சமாக ஹோமம் ஒரு கால் ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் கால் ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஒம்பது மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது அஞ்சு பொருளையும் அப்படியே மிக்சியில் பச்சையாக அரைச்சிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் கொதிக்க வச்சு இது பாதியாக ஆகணும். ஒரு டம்ளர் ஆன உடனே வெல்லம், நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா தேன் விட்டு குடிக்கலாம். கொஞ்சம் காரமாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி விட்டுன்னு குடிச்சோன்னா வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சோன்னா இந்த பித்தம்லாம் இல்லாமல் இருக்கும், தலை சுத்தம் இல்லாமல் இருக்கும். காஃபி டீ குடிக்கிறதுனால பித்தம் ஜாஸ்தியாகும், வெயில்னால பித்தம் ஏப்பமாக வரும், எதுக்களிச்சுட்டே இருக்கும். அதுக்கெலாம் இது நல்லது. இது இப்போ இது எப்படி ப பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி சொரசத்தை அரைச்சிட்டேன்னா தண்ணி விட்டுன்ருக்கேன், இதில் விட்டுடலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி சொன்னேன் இல்லையா, அதை இப்படி அளந்து விட்டுன்றலாம். இப்போ இதை கொதிக்க வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ இது கொதித்து ஒரு டம்ளர் ஆகிடுத்து. எலுமிச்சை பழம் ஒத்துக்கிறவா இறக்கி வச்சுட்டு கொஞ்சமாக உங்களுக்கு டேஸ்ட் தகுந்த மாதிரி எலுமிச்சை பழம் விட்டுக்கோங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. இதை வடிகட்டிட்டு அப்படியே குடிக்க வேண்டியது. நாட்டு சக்கரை போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை வெல்லம் தேன் எது வேணாலும் விட்டுக்கலாம். வெறும் ஒயிட் சுகர் வேண்டாம். இதை கு இது அவ்வளோதான், இஞ்சி சொரசம் முடிஞ்சிடுது.
Thank you friends.